கேரளாவில் சண்டையை விலக்கிவிட சென்ற இளைஞர் ஒருவர் மூன்று மணி நேர சித்திரவதைக்கு பிறகு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அனைவர் மத்தியிலையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த அனந்த கிருஷ் என்ற இருபத்தி ஒரு வயது இளைஞர் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி கடை ஒன்றில் ஜூஸ் குடித்துக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அங்கு வந்த மர்ம கும்பல் அனந்துவை அவரது பைக்கில் வைத்தே கடத்தி சென்றிருக்கு. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த நண்பர்கள் வேகமாக அனந்துவின் குடும்பத்தாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதனை கேட்டு பதறிப்போன அனந்துவின் பெற்றோர் போலீசாரிடம் புகாரும் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து அனந்துவை தேடும் வேலைகள்ல மும்முரமா ஈடுபட ஆரம்பிச்சாங்க. மார்ச் பதிமூன்றாம் தேதி karamana என்னும் பகுதிக்கு அருகே அனந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த சம்பவமானது கேரளா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில கொஞ்சிரவிழா பகுதியை சேர்ந்த விஷ்ணுராஜ், வினிஷ் ராஜ் மற்றும் விஜயராஜ் ஆகிய மூன்று சகோதரர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டிருந்தாங்க. அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தில் சகோதரர்கள் மூன்று பேரும் பதினான்கு பேர் கொண்ட ஒரு குழுவில் இருந்திருக்கிறார்கள். இந்த குழு அப்பகுதியில் மிகவும் பிரபலமாகவும் இருந்திருக்கிறது. இருபத்தைந்து வயதுக்குள்ளான ஆட்களை மட்டுமே கொண்ட இந்த குழு மது, கஞ்சா என எப்போதும் போதை மயக்கத்திலேயே இருந்ததோடு அப்பகுதியில் உள்ள போதைப் பொருள் கடத்தல் கும்பலோடும் தொடர்பில் இருந்திருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற கோவில் திருவிழாவின் போது விஜயராஜுக்கும் அனந்துவின் நண்பனுக்கும் தகராறு ஏற்பட்டிருக்கு. அதனை தடுக்கச் சென்ற அனந்துவை விஜயராஜ் தாக்க முற்பட்டுள்ளார். பதிலுக்கு அனந்துவும் விஜயராஜை தாக்கியுள்ளார். அன்றிலிருந்து பழிவாங்கும் சந்தர்ப்பத்திற்காக விஜயராஜ் காத்திருந்துள்ளார். இந்த நிலையில நண்பனின் பிறந்தநாள் பார்ட்டியில் பங்கேற்பதற்காக விஜயராஜ் karamana பகுதிக்கு சென்றுள்ளார். அங்கு போதையில் ஆட்டம் பாட்டம் என இருந்த நண்பர்களிடம் நடந்தவை குறித்து விஜயராஜ் கூறியுள்ளார். உடனே போதையில் கொலை செய்வதற்காக அனைவரும் கிளம்பியிருக்கிறாங்க. அப்போது கடையில் ஜூஸ் குடித்துக் கொண்டிருந்த அனந்துவை ஆள் நடுமாட்டம் இல்லாத காட்டுப் பகுதிக்குள் தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். கத்தும் சத்தம் வெளியில் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே வாயை கட்டிவிட்டு மூன்று மணி நேரமாக கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தியுள்ளார்கள். முதலில் ஒரு தேங்காயை கொண்டு தலையை அடித்து காயப்படுத்தியிருக்கிறார்கள். உயிருடன் இருக்கும் போதே சதை மற்றும் நரம்பை வெளியில் வெட்டியும் எடுத்திருக்கிறார்கள். அதில் அதிக ரத்தம் வெளியேறுவதை படம் பிடித்து ரசித்தும் இருந்திருக்கிறார்கள். அந்த தாக்குதலின் போது கே ஜி எஃப் படத்தில் வரும் வசனத்தையும் கூறிக்கொண்டே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இறுதியில் அதிக ரத்தம் வெளியேறி துடி துடித்து அனந்த் இறந்ததாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள்.
ദീപേഷ്.
ദീപേഷ്, എവിടെ വീട്?
കാണക്കാരി.
കാണക്കാരി. നിന്റെ പേരെന്നാ?
അജേഷ്.
എവിടെ വീട്?
കാണക്കാരി.
കാണക്കാരി. നിന്റെ പേര്?
സുജേഷ്. സുജേഷ്.
വീട്?
കാണക്കാരി.
കാണക്കാരി.
വിഷ്ണു.
വിഷ്ണു.
വീട് കോട്ടമുറിയിൽ.
നിന്റെ വീട്?
മെൽബിൻ, ആശുപത്രിപ്പടി വീട്.
മെൽവിൻ.
മെൽബിൻ.
മെൽബിൻ. നിന്റെ പേര്?
ശരത്.
എവിടെ വീട്?
ഇവിടെ തന്നെ.
എവിടെ?
കാണക്കാരി.
ഏ, കാണക്കാരി.
കാണക്കാരി. കാണക്കാരി.
നീ പിന്നെ കൊല്ലാന്ന് പറഞ്ഞേ?
ഞാൻ ഇവന്റെ വീട്ടിൽ വന്നതാ.
അല്ല ഹസിന.
പിന്നെ നീ കണക്കാരി പറഞ്ഞേ.
അല്ല, സാറ് ചോദിച്ചോണ്ട് പറഞ്ഞേ ഉള്ളൂ.
നിന്റെ പേര്?
ഡെൽവിൻ.
ഡെൽവിൻ.
ആ, ആശുപത്രി വീട്.
ആശുപത്രിയിലുള്ള. രാവിലെ നിന്നെ വിളിച്ചത് നീ എന്നിട്ട് ഫോൺ കട്ട് ചെയ്തു. ഓക്കെ.
ആ, എൻ്റെ ചേട്ടൻ.
ആ, നിന്റെ വീട്?
സിയാദ് സിയാദ് മനിക്കപ്പാടം.
ഏ?
സിയാദ് മനിക്കപ്പാടം.
എവിടെ വീട്?
മനിക്കപ്പാടം.
പേര്?
സിയാദ്.
பதினான்கு பேர் ஈடுபட்ட இந்த சம்பவத்தில் தற்போது வரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தலைமறைவாக இருக்கும் மற்றவர்களை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். கேரளாவில் நிகழ்ந்த இந்த கொடூரமான கோரச் சம்பவம் அனைவர் மனதையும் பதறச் செய்கிறது.